கஸ்டமர் ஆரி ஒர்க் பிளவுஸ் பண்ணும்போது பார்டர் ஹைலைட் பண்ணி தர சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஹைலைட் பண்ணும்போது நிறைய ஆரி ஒர்க்கர்ஸ் பண்ற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பார்டர்ல என்ன பேட்டர்ன் இருக்குன்னே தெரியாம பார்டரை ஃபுல்லா வந்து நல்லா கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணி டிசைன் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி டிசைன் போடும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அந்த சாரியோட உடுத்தும் போது மேட்சாவே இருக்காது. ஏன்னா சாரியில வந்து பார்டர்ல ரன்னிங்கா டிசைன்ஸ் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் இல்ல மேங்கோ அந்த மாதிரி ஏதாவது டிசைன் இருக்கும். அந்த டிசைனை வந்து ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சாரியோட உடுத்தும் போது மேட்சே ஆகாது. ஸோ வந்து அந்த டிசைனை க்ளோஸ் பண்ணாம அந்த டிசைன் எப்படி இருக்கோ அந்த டிசைனை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே வந்து நம்ம ஹைலைட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஹைலைட் பண்ண பிளவுஸ் தான் இது. என்னோட கஸ்டமர் வந்து எனக்கு பார்டரை ஹைலைட் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. இதுல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன் வந்து அப்படியே தெரியிற மாதிரி சூப்பரா ஹைலைட் பண்ணிருக்கேன், நல்லா பிளசண்டா இருக்கிற மாதிரி. ஸோ நீங்க கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிளவுஸ்ல பார்டர் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா தெளிவா சொல்லி கொடுங்க உங்களோட ஆரி ஒர்க்கர்ஸ்ட்ட. எனக்கு வந்து இந்த மாதிரி தான் டிசைன் வேணும், பார்டர் வந்து ஹைலைட் பண்ணா போதும், பார்டரை க்ளோஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லியே கொடுங்க. அப்பதான் உங்களோட சாரியோட உங்களோட பிளவுஸ் வந்து பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகும்.